அரங்கரும் அடியேனும் ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் வினை தூய்மை. ஓவோதல் வேண்டும் ஒலிமால்கும் செய்வினை ஆ அதும் எனுமவர். வளர்ச்சி வேண்டும் என்று எண்ணுபவர் தம்முடைய புகழை குறைத்து விடும்படியான செயல்களிலிருந்து விலகுதல் வேண்டும். வாழ்க்கையில் வளர்ச்சியை எதிர்நோக்குபவர் தனது செயலில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் என்ற ஆறுமுக பெருமானே. சகல உயிர்களையும் காக்கும் சர்வேஸ்வரா எம் அகத்தீஸ்வரா, மார்கழி மாதத்தில் ஆயில்யம் நட்சத்திரத்தில் அவதரித்த சிவலோக அவதார தவசியே, எங்களது ஆயுளும் ஆரோக்கியமும் காப்பது உம் பொறுப்பு. உமது திருவடியை வணங்குவதும் தொண்டு செய்வது மட்டுமே எமது கடமையாக இருக்க எங்களுக்கு வாய்ப்பு வழங்கி ஜென்மத்தை கடைத்தேற்றி விடுங்கள். ஓர்மையுடன் ஓங்கார நாதனை ஓய்வில்லாது ஓதுவர். ஓலை குடிசையில் இருந்தாலும் ஓடி வந்து அருள்வான் எமது ஓங்கார தலைவன் ஞான பண்டிதன் ஆறுமுக தேசிகன். ஐயனே, எங்களது விருப்பத்தை மாற்றாமல் செயலை மாற்றுவார் என்று கூறினீர்கள், அது எவ்வாறு? காது இனிமையான பாடலை கேட்க விரும்புகிறது என்றால் உங்களது விருப்பத்தை தடுக்காமல் திருப்புகழ், திருவாசகம், தேவாரம் போன்ற பாடலை கேட்க வைத்து உங்களது எண்ணத்தை இறைவன் பால் திருப்பி ஐம்புலன்களை அடக்க வழிவகை செய்கின்றார்கள். மன ஓட்டத்தை அறிந்து அதற்கு தக்கபடி இயக்குவது என்பது கடினமே ஐயனே. மனம் நல்லதை விட தீயதை செய்வதற்கும் கேட்பதற்கும் சொல்வதற்கும் எப்போதும் முனைப்பு காட்டும். ஐம்புலன்களும் அதன் இச்சையை பூர்த்தி செய்யும் வரை விடாது. பொறிப்புலன்களை இறைவன் சேவையில் ஈடுபடுத்தினால் அன்றி அடங்காது, அடக்கவும் முடியாது. ஒவ்வொரு புலன்களும் மத யானை போன்றதே. நமது அறிவினால் இதை அடக்க வேண்டும். அறிவு அனுபவத்தால் பெறுவதே நல்லது. குருவின் அருளில் அறிவும் அறிவு தெளிவும் உண்டாக வேண்டும். ஐம்புலன்களையும் இறை அனுபவத்தையே சுற்றி சுற்றி வலம் வர வைத்தால் இறைவனின் திருவடியில் ஐம்புலன்களும் அடங்கும். நினைக்கின்றோம், ஆனால் செயல்படுத்த இயலவில்லை ஐயனே. நினைக்கும் மனதிற்கு திண்மை இல்லை அப்பனே. திண்மை என்பது வலிமை, பலம் என்பதாகும். நோக்கத்திற்கும் ஆசைக்கும் என்ன வித்தியாசம் ஐயனே? ஆசை என்பது நமது சக்திக்கு அப்பாற்பட்டது. அதை மாற்றக்கூடிய சக்தி நம்மிடத்தில் இல்லை. அதனால் துன்பம் உண்டாகிறது. நோக்கம் என்பது எண்ணத்திற்கு உட்பட்ட சக்தி. எண்ணம் தூய்மை அடைய அடைய சக்தி அதிகரிக்கும். நமது நோக்கம் விரைவில் நிறைவேறும். நம்மிடம் இருப்பதை கொடுக்க வேண்டும் என்ற மனோதிடம் பெரும்பாலும் மாந்தர்களிடம் இருப்பதில்லை. வசதி வந்தால் தருவேன், அதிகமாக இருந்தால் பிறருக்கு தரலாம், எதையும் நமது சக்திக்கு மீறி செய்யக்கூடாது என்ற எண்ணம் மாந்தர்களுக்கு.
மனத்தின்மை உடையவர்கள்தான் நினைத்ததை நினைத்தபடி செய்வார்கள். ஐயனே, மனத்தின்மை இல்லாதவர் இருப்பவரின் எண்ணம் எவ்வாறு இருக்கும்? தான் செல்வதற்கு கார் வேண்டும் என்று எண்ணுவது மனத்தின்மை இல்லாதவர்கள். தான் நடந்து செல்ல தனது கால் பலம் கொண்டதாக இருக்க வேண்டும் என என்பவர்கள் மனத்தின்மை உடையவர்கள். ஞானிகள் மனதில் தோன்றுவதை சொல்வார்கள், சொன்னபடி செயல்படுவார்கள், தான் செய்வதையே பிறருக்கும் சொல்வார்கள். நினைவு வேறு, சொல் வேறு, செயல் வேறு என்று இருப்பதில்லை அவர்களுக்கு. இத்தகையோர் தனது சக்திக்கு அப்பாற்பட்டதை நினைத்தாலும் அது நடந்துவிடும். உங்களது நினைவை, சொல்லை, செயலை திண்மைப்படுத்துங்கள். வாழ்வில் வளர்ச்சி பெற முனைப்போடு செயல்படுங்கள். நன்றிகள் ஐயனே. ஓம் அகத்திய பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.